சற்றுமுன் கொங்கு மண்டல அதிமுக முக்கிய புள்ளிகளை கொத்தாக தட்டி தூக்கிய ஸ்டாலின் அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் ஒரு வழியாக நடந்து முடிந்துள்ளது. வெறும் ஒரு மாதத்தில் மொத்த தேர்தல் பணிகளும் முடிந்து தமிழ்நாட்டில் தேர்தல் பரபரப்பு ஓய்ந்துள்ளது. தேர்தல் பரபரப்பு ஓய்ந்தாலும் தேர்தலின் போது நடந்த பல்வேறு மோதல்கள் பல்வேறு கட்சிகளில் பூகம்பத்தை கிளப்பி உள்ளது. தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தலில் இந்த முறை நான்கு முனை தேர்தல் நடைபெற்றது. திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி இடையே கடுமையான மோதல் நடந்தது. இந்த மோதலில் திமுக, அதிமுக, பாஜக தனித்தனியாக கூட்டணி அமைத்திருந்தன. அந்த வகையில்தான் முக்கிய கட்சி ஒன்றில் இருக்கும் பிரபல முக்கிய நிர்வாகி ஒருவர் கட்சி மாறும் முடிவை எடுத்துள்ளாராம். அந்த நிர்வாகி தற்போது இருக்கும் கட்சியின் அடையாளமாக இருப்பவர், கட்சியில் முக்கிய பதவியில் இருப்பவர், தேர்தல் ரீதியாகவும் வெற்றிகரமான தலைவர். ஆனால் லோக்சபா தேர்தலில் அவர் மீது கடுமையான அட்டாக். இந்த லோக்சபா தேர்தலில் கட்சியின் தலைமையே தனக்கு எதிராக செயல்பட்டதாக அவர் தனக்கு நெருக்கமானவர்களிடம் புகார் வைத்து வருகிறாராம். முக்கியமாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது தனக்கு எதிராகவே தேர்தல் ஆணையத்தில் சில தகவல்களை தலைவர் கொடுத்திருக்கலாம் என்று இவர் கருதுகிறாராம். குறிப்பாக சமீபத்தில் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய அந்த நிர்வாகி, எனக்கு எதிராக தலைவரே காய் நகர்த்தி இருப்பதை நான் எதிர்பார்க்கவில்லை, நான் வெற்றி பெற்றால் பிரச்சனை ஆகிவிடும் என்று அவர் எனக்கு எதிராகவே பணிகளை செய்துள்ளார். கட்சியின் வெற்றிக்கு எதிராக ஒரு தலைவரே செயல்படுவதை நான் எதிர்பார்க்கவில்லை. அந்த அளவுக்கு கட்சியின் நிலைமை மோசமாகி உள்ளது என்று நிர்வாகிகளிடம் அவர் புகார் அளித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த தேர்தலில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அந்த மூத்த அரசியல் நிர்வாகி பெரிய பிரச்சனை ஒன்றில் சிக்கினார். அந்த நிர்வாகிக்கு எதிராக வழக்கும் தொடுக்கப்பட்டுள்ளது. அந்த நிர்வாகி தொடர்பாக தேர்தல் ஆணையமும் பல விசாரணைகளை நடத்தி வருகிறது. ஆனால் இதில் கட்சி நிர்வாகிகள் போதிய ஆதரவு கொடுக்கவில்லை. அந்த வகையில் அந்த நிர்வாகிகளிடம் முக்கிய கட்சிகள் சில பேசி வருகின்றனர். எங்கள் கட்சிக்கு வந்துவிடுங்கள் என்று பேசி வருகின்றனர். தலைமை நேரடியாக இவரிடம் பேசி எங்கள் கட்சிக்கு வந்துவிடுங்கள் என்றும் பேசி உள்ளனர். இந்த நிலையில்தான் தனது பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு அந்த நிர்வாகி திமுகவிற்கு செல்ல முடிவு செய்துள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. இது தென்மண்டலத்தில் திமுகவிற்கு பெரிய அளவில் பலம் சேர்க்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. கட்சியின் முகத்தையே தென்மண்டலத்தில் திமுகவிற்கு இது மாற்றும் என்று திமுக வட்டார தகவல்கள் தெரிவித்து வருகின்றன. அது மட்டுமில்லாமல் உறுதியாக இந்த அதிமுகவின் முக்கிய புள்ளி திமுகவில் இணைந்தால் ஸ்டாலின் மிக உயர்ந்த பதவி கொடுப்பார் என்று தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.